சுதந்திரத்திற்கு பின்னர் இரு பிரதான முகாம்களே நாட்டில் ஆட்சி அமைத்துள்ளன. அவை இரண்டும் அதிகாரத்திற்காக முரண்பட்டுக் கொண்டன. நாம் இழைத்த பெரும் தவறாக இது பார்க்கப்படுகின்றது. எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக நாட்டுக்கு எந்த சேவையும் செய்யாத ஒரு குழு இதனை பயன்படுத்தி கொண்டு ஆட்சியை கைப்பற்றியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சகாரா காரியவசம் தெரிவித்தார். இருபதாம் தேதி சனிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது சம்மேளனத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த சகாரா காரியவசம் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட கொள்கையின் பின்பற்றும் கட்சியின் செயலாளராக இந்த சம்மேளனத்தில் பங்கேற்றுள்ளேன். சுதந்திரத்திற்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது சுதந்திர கட்சியே நாட்டை ஆட்சி செய்துள்ளது. இந்த இரு முகாம்களும் நாட்டில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஆனாலும் அதிகாரத்திற்காக முரண்பட்டு எமது இரு தரப்புகளுக்கும் பாரிய தவறிழைத்திருக்கின்றன. ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தி இரு தரப்புகளுமே இந்த தவறுகளை இழைத்துள்ளன. இதனை பயன்படுத்தி கொண்டு நாட்டுக்கு கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக எந்த சேவையும் செய்யாத ஒரு குழு இன்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இறுதியில் இந்த இரு தரப்புகளும் கள்வர்கள் என்றும் வன்முறையாளர்கள் நாட்டை நேசித்தவர்கள் என்றும் மக்கள் நம்பினர். நாடு மிகவும் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு தேர்தல் நடாத்தப்பட மாட்டாது என கட்சி செயலாளர்கள் பயமின்றி கூறும் சூழலே காணப்படுகிறது. இவ்வாறான ஜனநாயக விரோத சூழல் உருவாகுவதை தடுக்க வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாக்க தலைவர் என்ற ரீதியில் மஹிந்த ராஜபக்ச அதற்கான முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவார். அதற்காக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இணைந்து பயணிக்க நாம் தயார் என சகாரா காரியவசம் தெரிவித்தார்.